வணக்கம். பொதுவாக ஒரு துறையில் ஒரு இளம் தலைமுறை சேர்ந்த படைப்பாளியோ அல்லது வேறு துறையை சேர்ந்த சாதனையாளர்களோ மேலே வரும்போது அவங்கள தட்டி கொடுத்து பாராட்டி மனசார வாழ்த்துறதுங்கிறது ரொம்ப அரிதாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அது வந்து சினிமா துறைன்னு இல்லை, எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் எழுத்துத்துறையை பார்த்தீங்கன்னா வளருகிற ஒரு இளம் எழுத்தாளருக்கு மூத்த எழுத்தாளர்களின் அங்கீகாரம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப அரிது. அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடாது, அவ்வளோ சீக்கிரம் வாய் திறந்து பாராட்டிட மாட்டாங்க. எல்லோரும் சுஜாதா கிடையாது இல்லையா? அது போலதான் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வளரும் நடிகர், வளரும் கலைஞர், வளரும் படைப்பாளி இவங்க வந்து உடனடியாக உச்சி மோந்து பாராட்டி தட்டி கொடுத்து நல்லா பண்றப்பா, உங்க கூட நானும் கூட சேர்ந்து பணியாற்றுறேன் அப்படின்னு சொல்ற சாதனையாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக அரிதுதான். அந்த அரிய மனிதர்களில் ஒருத்தர் தான் நம்ம Rajinikanth அவர்கள். அதனால தான் அவர் என்னைக்குமே சூப்பர் ஸ்டாராக இருக்காரு. இந்த சினிமாவில் அவர் 50 ஆண்டுகளா கோல வச்சுக்கிட்டு இருக்காரு. 50 ஆண்டுகளா தமிழ் சினிமாவோட அடையாளமா இருக்காரு. இந்த 50 ஆண்டுகளில் தான் ஒரு நிலைக்கு வந்த பிறகு தன்னோடு பயணிக்கிற அல்லது தனக்கு எதிர் திசையில் பயணிக்கிற அல்லது பக்கம் பக்கத்தில் பயணிக்கிற இளம் தலைமுறையினர், திறமையான படைப்பாளிகள் இவங்க எல்லாரையுமே அந்தந்த நேரத்திலேயே உடனுக்குடன் பாராட்டி அவங்கள வந்து பெரிய அளவுக்கு ஊக்கப்படுத்துறதுல அவருக்கு நிகர் யாருமே கிடையாது. Rajinikanth இனுடைய அந்த தலைமுறையை சேர்ந்த சாதனை படைத்த ஒரு அந்த கலைஞர்கள் அப்படின்னு நீங்க ஒரு லிஸ்ட் போட்டீங்கன்னா அந்த லிஸ்ட்ல இடம்பெறுகிற யாருமே ரஜினி அளவுக்கு தனக்கு அடுத்த தலைமுறை கலைஞர்களை வந்து மனசார பாராட்டினாங்கன்னா நிச்சயமா யாருமே பாராட்டி இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மனதார தனக்கு பின் வந்த அந்த கலைஞர்களை பாராட்டுகிற அந்த மனம் யாருக்கு இருக்குன்னா Rajinikanth உக்கு மட்டும்தான் இருக்கு. நீங்க நான் கடவுள் அப்படின்னு ஒரு படம் வந்தது, பாலா இயக்கத்துல வெளிவந்த படம் அது. அந்த படத்துக்கு சிறந்த இயக்குனருக்கான விருதெல்லாம் கிடைச்சிது, தேசிய விருதெல்லாம் கிடைச்சிது. ஆனா அந்த படம் வெளியான முதல் வாரத்திலே படத்தை பார்த்துட்டு பாலாவை வீட்டுக்கு கூப்பிட்டு பாராட்டின Rajinikanth வந்து 2 பக்கத்துக்கு ஒரு பாராட்டு கடிதம் எழுதினார். அவ்வளவு விரிவா அந்த படத்தை பத்தி அவருடைய பார்வை என்னங்கிறத எழுதினாரு. அது வந்து அந்த படத்தை மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போச்சு, மிகப்பெரிய அளவுக்கு அதற்கு மரியாதையை சேர்த்தது. இந்த படம்னு இல்லை, பல படங்கள். அதுவும் அண்மை காலத்துல பாத்தீங்கன்னா வெளியாகிற படம் கமர்ஷியலா எப்படி போகுது, அது மக்கள்கிட்ட என்ன வரவேற்பு, அதை பத்தி எல்லாம் அவர் கவலைப்படாம அந்த படத்தை பார்த்து அவருக்கு அந்த படத்துல எந்த ஆஸ்பெக்ட் பிடிச்சிருக்கோ அதை வந்து விரிவாக பாராட்டி ஒரு பாராட்டு கடிதமோ அல்லது ட்விட்டரில் பதிவோ அல்லது போகும் இடங்களில் ஒரு தன்னுடைய கருத்து என்னவோ அதையே வந்து அவர் சொல்லிட்டு போக தவறுறதே கிடையாது. அது அந்த படைப்பாளிகளுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் வந்து கொடுக்குது. இப்ப அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா Mari Selvaraj இயக்கத்தில் வெளியான அந்த Vaazhai படம், நம்ம ஏற்கனவே அந்த படத்தோட விமர்சனம் பார்த்தோம். படம் எந்த அளவுக்கு கமர்ஷியலாகவும் நல்லா போகுது, அதே போல படைப்பு ரீதியாகவும் எந்த அளவுக்கு எல்லோரிடமும் மிகுந்த வரவேற்பை பெற்றது அந்த படங்கிறத நம்ம 2 பதிவுகளில் பார்த்துருக்கோம். இப்போ அந்த படத்தை Superstar Rajinikanth அவர்கள் பார்த்துருக்காங்க. அவங்க நேற்று தான் படப்பிடிப்பிலிருந்து வந்தாங்க. வந்த உடனே முதல் வேலையாக Vaazhai படத்தை பார்த்துருக்காங்க. இந்த Vaazhai படம் பார்த்து முடிச்ச உடனே தனக்கு ஏற்பட்ட அந்த உணர்வை அவர் ஒரு பாராட்டு கடிதமாக எழுதி அதை வந்து வெளியிட்டிருக்காரு. அது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு கடிதம். படத்தினுடைய அந்த கதையை முழுசா உள்வாங்கி அந்த உணர்வை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அவர் அந்த கடிதத்தில் வந்து அவர் எழுதியிருக்காரு. இதை பார்த்த Mari Selvaraj வந்து ரொம்ப நெகிழ்ச்சியா ஒரு பதில் கடிதம் அவருக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் மிக இளம் வயதில் புகைப்படங்களை தேடி தேடி, எந்த சூப்பர் ஸ்டாரின் புகைப்படங்களை தேடி தேடி தகர அந்த பெட்டிக்குள்ள வந்து சேகரித்து வச்சனோ அந்த மிகப்பெரிய ஆளுமை வந்து எனக்கு இன்னைக்கு அன்பாக அரவணைச்சு இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறது வந்து எனக்கு நெகிழ்ச்சியா இருக்கு. அந்த சிறுவனின் மனநிலையிலிருந்தே வந்து இந்த பாராட்டை வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நெகிழ்ந்து போய் பதில் சொல்லியிருக்கார். இது வந்து இது ஒரு இப்ப நடந்தது இது. ஆனா இதற்கு முன் பல படங்களுக்கு வந்து Rajinikanth அவர்கள் இந்த மாதிரி பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காரு. வீட்டுக்கு கூப்பிட்டு பாராட்டி பரிசளிச்சிருக்காரு. ஏன் அந்த காந்தாரான்னு ஒரு படம் வந்தது, அந்த இயக்குனரை வந்து அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் ரஜினி படம் போட்டு காட்டல. ஆனா ரஜினி இந்த படம் பார்த்துட்டு உடனே அவரை வீட்டுக்கு கூப்பிட்டு அவருக்கு ஒரு பரிசு கொடுத்து அவரை பாராட்டி வந்து அனுப்பிச்சாரு. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. நூற்றுக்கணக்கான சம்பவங்கள், 1 2 கிடையாதுங்க, பல நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் அவரது இந்த 50 ஆண்டு கால வாழ்க்கையில் அந்த மாதிரி படைப்பாளிகளை பாராட்டி பரிசளித்து அவர் வந்து மகிழ்ந்திருக்காரு. அப்படி நடந்தது தான் அந்த Vaazhai இந்த படத்துக்கு அவர் தந்திருக்கிற பாராட்டு. இப்போ இந்த பாராட்டுக்காக மட்டுமே இந்த வீடியோ இல்லை. இதுல முக்கியமானது என்னன்னா, Mari Selvaraj ரஜினியை இயக்க போவது எப்போ, அந்த கேள்வி வருது இப்போ. ஏன்னா Mari Selvaraj வந்து 4 படங்கள் இது வரைக்கும் பண்ணாரு. இந்த வாழைக்கு முன்ன 3 படம் பண்ணாரு. அந்த 3 படங்களுக்கும் Rajinikanth அவர்களுடைய பாராட்டு தான் அவருக்கு முதல் விருதா வந்து கிடைச்சது. அவரது முதல் படம் பரியேறும் பெருமாள் பார்த்துட்டு வந்து Rajinikanth மனசார பாராட்டாரு. வீட்டுக்கு கூப்பிட்டு பல விஷயங்களை Mari Selvaraj கிட்ட பேசினாரு. அடுத்த படம் கர்ணன். அந்த படத்தை வந்து உண்மையிலே வந்து வெகுவாக ரசிச்சு பாராட்டினார். மிகச்சிறந்த ஒரு படைப்பு, இந்த மக்களுடைய வாழ்க்கை நிலை இதை விட சிறப்பா வந்து இது வரைக்கும் யாரும் சொல்லலை அப்படிங்கிறத Rajinikanth சொல்லியிருந்தாரு. அந்த முறையும் அவர் Mari Selvaraj வீட்டுக்கு கூப்பிட்டு பாராட்டினார். அதுக்கு அடுத்து வந்து மாமன்னன் படம், உதயநிதி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த முறையும் Mari Selvaraj வீட்டுக்கு கூப்பிடுறாரு. வீட்டுக்கு கூப்பிட்டு நீண்ட நேரம் பல விஷயங்கள் பேசுறாரு. அதுல அவரும் மாரி செல்வராஜும் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா, அதற்கான கதை இருக்கா அப்படிங்கிற விவாதமும் அடங்கியிருக்கு.
அதை வைத்துத்தான் Mari Selvaraj பல இடங்களில் வந்து Rajinikanth கூட நான் பேசியிருக்கேன் பேசியிருக்கேன் அப்படிதான் வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார். இப்போ இந்த Vaazhai படத்தை பார்த்த பிறகு நிச்சயமா வந்து Rajinikanth அவர்கள் மாரி செல்வராஜுக்கு ஒரு படம் தருவார் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லோருக்குமே வந்துருச்சு. குறிப்பா மாரி செல்வராஜுக்கும் அது வந்திருக்கும். ஏன்னா அவர் அவ்வளவு சீக்கிரம் யாரையும் மிகச்சிறந்த இயக்குனர் சொல்ல மாட்டார். Rajinikanth இந்த படம் நல்லா இருக்கு, நல்லா பண்ணிருக்கீங்க அப்படிலாம் சொல்லுவார். உங்களுக்கு மிக பிடித்த இயக்குனர் யாருன்னா தன்னை அறிமுகப்படுத்தின பாலச்சந்திரன் கூட சொல்ல அவரு மகேந்திரன் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரியான உண்மையை மட்டுமே பேசுகிற ஒரு மனிதர் ரஜினி. அதனால இந்த கடிதத்தில் பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த இயக்குனர் Mari Selvaraj அப்படின்னு பாராட்டி இருப்பார். அது அத்தனை சுலபமா கிடைக்கிற பாராட்டு இல்லை. அப்படி பாராட்டை பெற்ற Mari Selvaraj நிச்சயமாக ரஜினிக்கு ஏற்ற ஒரு கதையை வைத்திருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை இப்ப நமக்கும் வருது. காரணம், ப. ரஞ்சித் படங்களுக்கும் Mari Selvaraj படங்களுக்கும் நிறைய நீங்க வித்தியாசத்தை பார்க்கலாம். அதே போல அணுகுமுறையிலும் மேடைகளில் பேசுறதுலையும் கூட வந்து நிறைய இருவருக்குமான வித்தியாசங்கள் இருக்கு. இப்ப நம்ம மாரி செல்வராஜை கவனிக்கும் போது அவருக்குள்ள இருக்கிற ஒரு ரஜினி ரசிகன் வந்து நமக்கு வெளிப்படையா தெரிகிறான். இந்த கடிதத்தில் கூட பாருங்க, நான் Superstar Rajini அவர்களுடைய படங்களை சிறு வயதில் தேடி தேடி தகரப்பெட்டிக்குள் சேகரிச்சு வச்சிருந்தேன். இன்னைக்கும் அந்த மனநிலையிலேயே அவர் பாராட்டை நான் வாங்கிக்கிறேன், நான் அதுக்காக வந்து நான் நன்றி சொல்றேன்னு சொல்லியிருந்தார். பாருங்க, மனசுக்குள்ள ரஜினியோட எவ்வளவு பெரிய ரசிகன் அப்படிங்கிறத வந்து அவர் இந்த இடத்துல வெளிக்காட்டியிருக்கார். அப்படிப்பட்ட ஒருத்தர் ரஜினிக்கு படம் பண்ணா தான் ரசித்த, தான் பார்த்து பார்த்து வியந்த ஒரு ஆளுமைக்கு என்ன மாதிரி கதை, அவரை தன் படங்கள்ல எப்படி காட்டணும் அப்படின்னு அவருக்கு ஒரு இமேஜினேஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து அவரு நிச்சயமா சரியா செய்வாரு. ரஜினியிடம் அதை சரியான ஒரு திரைக்கதையா சொல்லுவாரு என்ற நம்பிக்கை வந்து இப்ப வந்திருக்கு. ரஜினியுடைய கடிதத்தை பார்க்கும்போது நிச்சயமா மாரி செல்வராஜுக்கு அவர் ஒரு படத்தை இயக்குவதற்கான வாய்ப்பை தருவார் அப்படின்னு நிச்சயம் நம்பலாம். ஏன்னா இப்ப அடுத்த லைனப் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு வேட்டையின் பிறகு வந்து கூலியும் ஜெயிலர் ரெண்டும், இந்த ரெண்டு படம் தான் இருக்கு. இந்த படங்களுக்கு பிறகு அவர் மாரி செல்வராஜுக்கு ஒரு படம் தருவதற்கான வாய்ப்பு கனிந்து வந்திருக்கிறது அப்படின்னு தான் இப்ப தோணுது. ஏன்னா Mari Selvaraj அடுத்து யாரை வைத்து படம் இயக்க போகிறார் அப்படிங்கிறத இன்னும் அவர் வெளிப்படையை அறிவிக்கல. அந்த அறிவிப்புங்கிறது ஒருவேளை ரஜினி படம் பண்றதா இருந்தா அந்த அறிவிப்பு கொஞ்சம் தள்ளி போகலாம். அடுத்த படம் பத்தி அவரு அப்ப சொல்லலாம், அல்லது அடுத்த படம் யாரோடனாலும் செய்து விட்டு இன்னும் ரெண்டு படம் இருக்கு இல்லையா ரஜினிக்கு, ஸோ 2026 ரஜினியை நம்ம பண்ணலாம், ரஜினிக்கான அந்த படத்தை நம்ம பண்ணலாம்ன்ற ஒரு கணக்கு அவருக்கு இருக்கலாம். ஆக எப்படி பார்த்தாலும் இன்னும் ரஜினியினுடைய அந்த 173வது படம் Mari Selvaraj படமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் தோணுது.
இந்த படம் ரசிகர்கள் பயப்படுற அளவுக்கு, ஏன்னா அவங்களுக்கு எப்பவும் இந்த காலா கபாலி இது ரெண்டுத்துலயுமே வந்து அவங்களுக்கு கலவையான ஒரு அனுபவம் இருக்கு. குறிப்பா காலாவில் அந்த மாதிரி ஒரு படம் வந்துடக்கூடாதுன்றதுல எல்லோருமே வந்து அவங்க ரொம்ப தீவிரமா இருக்காங்க. வேணாம் தலைவா, வேண்டாம் தலைவா அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்ம கடந்த வீடியோல கூட அதே தலைப்பா நம்ம போட்டிருந்தோம். அது உண்மையிலேயே பல ரசிகர்கள் சொன்ன அவங்களுடைய கருத்து தான். இப்ப வந்து அவங்க எல்லாருக்குமே மாரி செல்வராஜோட படைப்பின் மீது வேற ஒரு அந்த கோணத்தில் அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லோரும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தீர்வை தன் படங்களில் அவர் சொல்றாரு, அனைத்து தரப்பும் ஒத்துக்கொள்ற மாதிரியான ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பார்வை இப்ப வந்து வந்திருக்கு. அதுவும் குறிப்பா வாழைக்கு பிறகு அந்த பார்வை ரொம்ப வலுவா நிறைய பேருக்கு இருக்கு. இந்த கோணத்தில் பார்த்தா நிச்சயமாக ரஜினியும் மாரி செல்வராஜும் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் தோணுது. அது பற்றி அதிகாரப்பூர்வ செய்தி வரும்போது மீண்டும் ஒரு வீடியோவை நம்ம வெளியிடுவோம். நன்றி, வணக்கம்.